Hi friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி சண்டே, ஞாயிற்றுக்கிழமைனால லேடிஸ்க்கு வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும், வேலை இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து வீட்டில் பையனுக்கு சளி பிடிச்சிட்டு இருக்கிறனால நண்டு கிரேவி தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நண்டு இங்கே கிலோ 500 ரூபா சொல்கிறாங்கங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நம்ம நண்டு செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு அரை கிலோ நண்டு எடுத்து சுத்தமாக அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3, 4, 5 தனியாக கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதில் ஒரு ஃபேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு அன்னாச்சி பூலையும் கொஞ்சமாக கம்மியாக எடுத்துருக்கிறேன். ஒரு 4 கிராம்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். சோம்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்றேன். இந்த பட்டை கிராம்பெல்லாம் கருகிடாமல் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அதை 2 பரட்டு பரட்டியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அதில் வந்து 2 கைப்பிடி அளவு போட்டாச்சு. இந்த அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வதக்கி விடலாம். வதங்கிட்டு இருக்கட்டும். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நண்டுக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து அப்படி செய்ய மாட்டேன். எங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அப்படி தான் நான் போட்டுக்குவேன். ரொம்ப காரம் போட்டோம்னா அப்புறம் மறுபடி சாப்பிடும்போது உஸ்ஸாசுன்ட்டு அப்புறம் வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அதுவும் ஒரு காரணம். வதங்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் போட்டு அந்த பச்சை வாசம் போகிற மட்டும் வதக்குவோம்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, இந்த அளவுக்கு வதங்கி இருக்குது. இது கூட வந்து நான் ஒரு 2 பெரிய தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பழுத்த தக்காளியாக, அதையும் போட்டு வதக்கலாம். வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் நண்டு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ அது வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் இதெல்லாம் அப்படியே வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், வர மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், வர கொத்தமல்லி. அந்த ஸ்பூனோட அளவு பார்க்குறீங்களா? இருங்க இருங்க, நண்டை போட்டு தண்ணியை ஊற்றிட்டு அந்த ஸ்பூனோட அளவு என்னன்னு சொல்கிறேன். இப்போது இந்த இடத்துல வந்து நண்டை எடுத்து போடுவோம். நண்டை போட்டாச்சு. இதையும் இப்போ வந்து 2 பரட்டு பரட்டி விடலாம். இப்போ இதில் இந்த நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரமெல்லாம் கடைசியில் பார்த்துக்கலாம். இப்போது இந்த நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன் நான். இப்போ நண்டு முங்கிருச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நல்லா பெரட்டி விட்டு கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இது வந்து நல்லா மூடி வச்சிடலாம். நண்டு வேகட்டும் பார்ப்போம். அந்த தண்ணி இஞ்சினாலே நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, முங்குற மட்டும் தண்ணி வச்சுருக்கிறேன், வேகட்டும் பார்த்துக்கலாம். எந்த ஸ்பூனில் வந்து மிளகா பொடியும் மல்லிப்பொடியும் போட்டேன் அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளார குக்கரில் சிக்கன் வேக வச்சுட்டு மறந்துடுச்சு. இந்த ஸ்பூன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் மிளகா பொடியும் 2 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடியும் போட்டிருக்கிறேன் நண்டுக்கு. அப்புறமா அதே வேகட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கணும். எடுத்து பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க, காரம் பத்தலைன்னா காரம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்பு தான் பத்தலை, நான் போட்டுட்டேன். இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்க, அப்படியே இஞ்சிருச்சு, அது வெந்திருக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து முங்கின வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றணும் இல்லையா, அப்படியே இஞ்சின உடனே அது ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும். இப்போ வந்து நண்டு வெந்தாச்சு. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த நண்டு வந்து நான் இப்படி செஞ்சு காமிச்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.